அன்புள்ளங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். இப்ப நீங்க எவ்வளவு பாட்டு கேட்டிருப்பீங்க, இந்த பாட்டு கேளுங்க. இது என்ன பாட்டுன்னு உங்களுக்கு புரியுதான்னு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. புரியலன்னா அதையும் நாங்க தெளிவு பண்றோம். பாருங்க பிரதர். இப்ப அவர் பாடின பாட்டு உங்களுக்கு புரிஞ்சுதா? புரியல, tamil தாங்க பாடினாரு. இப்ப புரியுற மாதிரி போடுறேன், கேளுங்க பாருங்க.
உண்மைதானம்மா, இது உண்மைதானம்மா, என் உசுருல கலந்தவளே நீதானம்மா. இன்னும் கோபமா என் மேல, இன்னும் கோபமா, நான் என்ன பண்ண ரோசக்காரி, இன்னும் கோபமா. அன்பு வார்த்தை பேசி அழகே என்ன நேசி, நீ இல்லை என்ன என் வாழ்க்கை கண்ணா மூச்சி.
இப்ப இவரு ஒரு வாழ்த்து சொல்றாரு எல்லாருக்கும், அது என்னன்னு கேட்போமா? ஒரு வாழ்த்து தாங்க சொன்னாரு, சரியா கேட்கலையா? இப்ப சரியா சொல்லுவாரு, கேளுங்க.
அனைவருக்கும் இனிய ஆங்கிலம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அடுத்ததா இவர் ஒண்ணு சொல்றாரு, இது உலகத்துக்கு எல்லாம் தேவையான ஒரு விஷயம், அது என்னன்னு கேட்போமா? இவர் என்ன சொன்னாரு உங்களுக்கு புரிஞ்சுதா? புரியலையா? இப்ப சரியா சொல்லுவாரு, கேளுங்க.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
இப்ப இவர் ஒரு பாட்டு பாட போறாரு, அது என்ன பாட்டுன்னு உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. பாட்டு கிளீனா புரிஞ்சுதா? புரியலனா கவலைப்படாதீங்க, திருப்பி ஒரு தடவை பாடுவாரு, சரியா கேட்டுக்குங்க.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் நான் இன்னும் ஆர்வமா. அன்பு கூறுவேன் நான் இன்னும் அதிகமா ஆராதிப்பேன் இன்னும் அதிகமா.
அவளோடு எதிர்பார்க்கிற உங்களுக்கு அடுத்து என்னன்னு தானே பார்த்துட்டு இருக்கீங்க, இப்ப பாருங்க. இப்ப அவர் பாடினது பாட்டு தானா டவுட்டா இருக்கும். இப்ப சரியா பாடுவாரு, அப்போ ஒத்துப்பீங்க நீங்க.
ஏ பொண்ணு ஐயா நட்டி நான் போற குடும்ப கட்டி அத்தனையும் ஆசை வச்ச மேலே நான் பார்த்து பார்த்து எங்குதடி கண்ணாலே.
இப்போ பேச போறதும் அதே மாதிரிதான், உங்களுக்கு தேவையான விஷயமா இருக்கும். என்னன்னு தானே பாக்குறீங்க, பாருங்க தெரியும்.
கையெல்லாம் ரொம்ப அசைச்சு பேசினாரே, என்ன பேசினார் ஒண்ணுமே புரியல அப்படின்னு நினைக்காதீங்க. இப்ப புரியுற மாதிரி அதையே சொல்லுவார், கேளுங்க.
மக்களே, நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, ஒரு சிவ பூஜை பண்ணுங்க. ஒரு அமாவாசை அமாவாசைக்கு போயிட்டு எல்லாருக்கும் ஒரு அன்னதானம், ஒரு மிளகு பொங்கல், ஒரு தயிர் சாதம், ஒரு லெமன் சாதம், அந்த மாதிரி ஒரு அன்னதானம் பண்ணி பாவத்தை தீருங்க. எல்லாருக்கும் நல்லது செய்யும். இல்லாதவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிறத எடுத்து கொடுங்க. இந்த நல்ல நாள்ல எல்லாரும் எவ்வளவு பேர் இல்லாதெல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் உங்களால முடிஞ்ச துணி மணி இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தானம் பண்ணுங்க. உங்களுக்கு உங்க ஜனத்துக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். ரொம்ப நன்றி.
அடுத்தபடியாகவும் ஏதாவது ஒரு முக்கியமான கருத்து சொல்றாங்களான்னு பார்ப்போம், பாருங்க. மிக ஆழமான கருத்து சொன்னாரு, புரிஞ்சிருக்காது. இப்ப புரியுற மாதிரி சொல்லுவாரு, கேட்டுக்குங்க.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது புத்தாண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருட காலத்துலையும் டைரி எழுத பழக்கம் வச்சிருப்பாங்க. அந்த டைரி பாதியாக நிறுத்திடுவாங்க. அதை தாண்டி ஒரு பழமொழி இருக்குது, இலக்கு இல்லாதவனுக்கு கிழக்கு வெளுத்தால் என்ன இருண்டால் என்னன்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த இலக்கோட வாழணும், இலக்கோட கடைசி வரைக்கும் பயணிக்கணுன்றதான் என்னுடைய ஒரு கருத்து. அதனால வந்து முதல் அடுத்த வரும் புத்தாண்டு முதல் கொண்டு எல்லாமே சிறப்பா இந்த உலகத்தில் வந்து பயணிக்கணும், வெற்றிகரமா எல்லா மனிதர்களும் வந்து இயங்கணுன்றதான் என்னுடைய கருத்து. நன்றி.
கலகலப்பா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கிறதுல இப்ப என்ன பேசுறாங்கன்னு கேட்போமா, வாங்க. இப்ப ரொம்ப லென்த்தா கை கால்லாம் ஆட்டி பேசினாரு, என்ன பேசினாரு, என்னமோ மொழியில பேசினாரு அப்படின்னு குழப்பமாவாதீங்க. முதல்ல எப்படி பேசினாங்க, அதுக்கப்புறம் தெளிவானீங்களே, அதே மாதிரி இவர் பேசுனது இப்போ ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. அடுத்து இவர் என்ன தெளிவா பேசினாரு இப்ப பாருங்க.
வணக்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரப்போகுது. டிசம்பர் மாதம் அஹ் பழையதெல்லாம் ம மறந்துடுங்க. மறந்துட்டு புதுசாக வர ஆண்டை அஹ் கொண்டாடுவோம். அதுவும் இல்லாமல் உடம்பு முடியாதவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தகவல், அது ஒன்றுமே இல்லை. அதாவது இருதயத்தில் பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, திருநின்றவூர் அஹ் என்ற ஒரு ஸ்தலம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து இருதலீஸ்வரர் சுவாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட வந்து நீங்கள் என்ன பண்ண மனம் மனமாற வேண்டிக்கணும். ஒன்று இருதய சம்பந்தப்பட்ட எங்கன்னா ஒரு மருத்துவமனைக்கு போய் அங்கே போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கோயிலில் வந்து மனசார அவர் சுவாமி பேர் வந்து இருதலீஸ்வரர் சுவாமி அப்படின்னு பேர். திருநன்னூர்ல எல்லா பக்த இது பக்தவச்சல பெருமாள், இருதலீஸ்வரர் சுவாமி, ஆஹ் ஏரிகாத்த ராமர் கோயில், அந்த மாதிரி நிறைய ஸ்தலங்கள்லாம் இருக்கு. வந்து நீங்க வழிபட்டீங்கன்னா இந்த வரப்போ வரப்போற புத்தாண்டு வந்து உங்களுக்கு இனிமையான ஆண்டா அமையும்.
அடுத்து என்னன்னு பாப்போமா? வாங்க. சுவாமிஜி அப்படி பாடினார, என்ன பாட்டு தானே பாக்குறீங்க? இப்ப ஒரிஜினல் பாட்டை கேளுங்க.
மலையோரும் வீசும் காற்று மனசோடும் பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா, மலையோரும் வீசும் காற்று மனசோடும் பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா, ஆராரோ பாடினாலும்.
அடுத்து முக்கியமான விஷயத்த சொல்றதுக்கு முக்கியமான ஆள் வந்திருக்காரு. யாருன்னு தானே பாக்குறீங்க? வாங்க பாப்போம். முக்கியமான அவரு என்ன சொன்னாருன்னு தலையை பிச்சுக்கிறீங்களா? கவலையப்படாதீங்க, இப்ப தெளிவா சொல்லுவாரு, கேளுங்க.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அடுத்தது என்னன்னு தானே அவளோட பார்த்துட்டு இருக்கீங்க, பாப்போம் வாங்க.
ஏகலா ஏகலா
இப்போ பாடின இந்த பாட்டு tamil பாட்டு தான், நிச்சயமா tamil பாட்டு தான். இப்ப கிளியரா கேக்குறீங்களா? வாங்க கேட்போம்.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமே முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா.
முக்கியமானது இப்பவும் அதே மாதிரி தான், ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னு தானே பாக்குறீங்க? வாங்க பார்ப்போம். இதுவும் வழக்கம் போல எல்லார மாதிரி குழப்பிட்டாருன்னு நினைக்காதீங்க. தெளிவா கேட்கணும் ஆசையா இருக்கீங்களே, தெளிவா கேட்டு வருவோமா?
ஹாப்பி new இயர் எல்லாருக்கும், ஹாப்பி new இயர் எல்லாருக்கும். புது வருஷம் நல்லா இருக்கும், பழைய வருஷம்
இப்போ இவங்களும் ரொம்ப முக்கியமான கருத்து சொல்ல போறாங்க, என்னன்னு பார்த்துட்டு வருவோமா? வாங்க.
தெளிவா புரிஞ்சுதா? சத்தியமா புரிஞ்சிருக்காது. இப்ப தெளிவா சொல்லுவாங்க, கேட்டுக்குங்க.
வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள்.
நிறைய நல்ல கருத்து சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அடுத்ததாகவும் ஒரு நல்ல கருத்து கேட்க போறோம், வாங்க கேட்போம். இவரும் சிம்பிளா சொன்னார், ஆனா என்ன சொன்னார் புரிஞ்சிருக்காதுல்ல. நல்ல விஷயங்க, மறுபடியும் சொல்லுவார், கேளுங்க.
இந்த வருஷம் எப்படியோ போச்சு, வர வருஷம் நல்லா தான் நடக்கட்டும்.
இப்ப நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு புரிஞ்சிருக்காதுல்ல? இப்ப ஒரு தடவை தெளிவா சொல்றேன், கேட்டுக்குங்க. முடியும் என்றால் முயற்சி செய், முடியாது என்றால் பயிற்சி செய். நீ விதைக்கும் விதை ஒன்று மரமாகலாம், இல்லையேல் அந்த நிலத்துக்கு உரமாகலாம். இப்படிலாம் நிறைய பெரிய மனிதர்கள் நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. வர ஆண்டுல எல்லாமே நல்லதா நடக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி.